வணக்கம். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருமயம் அருகே உள்ள ஈழக்குடிப்பட்டி ஸ்ரீ உய்யவந்தி ஐயனார் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு களை கட்டிய மாட்டு வண்டி பந்தயம். 32 ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்பு. போட்டி போட்டுக்கொண்டு சாலையில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டிகளையும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளையும் சாலையின் இரு புறங்களில் நின்று ஆரவாரத்துடன் கண்டு களித்த பொதுமக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள ஈழக்குடிப்பட்டி ஸ்ரீ உய்யவந்தி ஐயனார் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் திருச்சி, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 32 ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இந்த போட்டி பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 9 ஜோடி மாட்டு வண்டிகளும், சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 23 ஜோடி மாட்டு வண்டிகளும் கலந்து கொண்டன. பெரிய மாட்டு வண்டிக்கு மலைக்குடிப்பட்டி வரை போக வர 12 கிலோமீட்டர் தூரமும், சிறிய மாட்டு வண்டிக்கு வெங்களூர் விலக்கு வரை போக வர 9 கிலோமீட்டர் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி தொடங்கியது. ஈழக்குடிப்பட்டியில் தொடங்கிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கலந்து கொண்ட மாட்டு வண்டிகள் தஞ்சாவூர் மானாமதுரை தேசிய நெடுஞ்சாலையில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து ஒன்றை ஒன்று முந்திச் சென்றது. பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. போட்டிக்காரர் சாலையின் இரு புறங்களிலும் நின்றும் இருசக்கர வாகனத்தில் மாட்டு வண்டிகளை பின்தொடர்ந்து வந்து ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். மேலும் இந்த பந்தயத்தில் பெரிய மாட்டு வண்டி பிரிவில் முதல் பரிசு 25,000 ரூபாய் சிவகங்கை மாவட்டம் நாட்டாரசன் கோட்டையை சேர்ந்த பழனி என்பவரது மாட்டு வண்டியும், இரண்டாவது பரிசு 20,000 ரூபாய் மதுரை மாவட்டம் அயிலாங்குடி மலைசாமி என்பவரது மாட்டு வண்டியும், மூன்றாவது பரிசு 15,000 ரூபாயை சிவகங்கை மாவட்டம் கால கண்மாய் வட்டாயுதம் உடைய ஐயனார் என்பவரது மாட்டு வண்டியும், நான்காவது பரிசு 6,000 ரூபாய் மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி வேலுசாமி என்பவரது மாட்டு வண்டியும் தட்டிச் சென்றது. அதேபோல் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் 4 இடங்களை பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு ரொக்க பணம் மற்றும் கோப்பைகள், தங்க நாணயம் பரிசாக வழங்கப்பட்டது. Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக திருமயம் செய்தியாளர் மயில் வாகனன்.
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைசாமி மைக்கு முன்னாடி வந்திருக்க.